திருச்சிற்றம்பலம். வரும்பெரும் வல்வினை என்றிருந்தெண்ணி வருந்தலுற்றேன் மறவா மனம் பெற்றேன் விரும்பியென் மனத்திடை மெய்குளிர் பெய்தி வேண்டி நின்றே தொழுதேன் விதியாலே. அரும்பினை அலரினை அமுதினை தேனை ஐயனை அரவன் என் பிறவி வேரறுக்கும் கரும்பினை பெருஞ்செந்நெல் நெருங்கிய கழனி கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. அயலவர் பரவவும் அடியவர் தொழவும் அன்பர்கள் சாயலுள் அடையலுற்றிருந்தேன் முயல்பவர் பின் சென்று முயல்வளை யானை படுமென மொழிந்தவர் வழிமுழுதெண்ணி. புயலினை திருவினை பொன்னினதொளியை மின்னினதுருவை என்னிடைப் பொருளைக் கயலினஞ் சேலொடு வயல்விளை யாடும் கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. செழுமலர்க் கொன்றையும் கூவிள மலரும் விரவிய சடைமுடி அடிகளை நினைந்திட்ட கழுமலர்க் கண்ணினை அடியவர் கல்லால் அறிவரிதவன் திருவடி யிணையிரண்டும் கழுமல வளநகர் கண்டு கொண்டூரன் சடையன்தன் காதலன் பாடிய பத்தும் தொழுமலர் எடுத்தகை அடியவர் தம்மைத் துன்பமும் இடும்பையும் சூழகிலாவே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் திருநிலை நாயகி அம்மை உடனமர் அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பி ஆரூரர் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.